ஹாய் ஹலோ நண்பர்களே, நான் இப்போ திருகோணமலை என்ற சிட்டியில் வந்து பீச்சில் வந்து இருக்கிறேன். நான் இங்கே வந்ததுக்கு காரணம் என்னென்னு சொன்னால் கோணேஸ்வரம். அதாவது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம், திருகோணமலை என்றாலே அந்த கோணேஸ்வரம் தான். அந்த கோணேஸ்வர கோயிலை தான் நாங்கள் இப்போ பார்க்க போகிறோம். நாங்கள் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்களுடைய தமிழ் பேர்லனி என்ற சேனலை கட்டாயம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. ஓகே வாங்க, நாங்கள் வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா மக்களே, நான் இப்போ வந்து இந்த திருக்கோணேஸ்வரத்துக்கு முன்னாடியே வந்திருக்கிறோம். இப்போ நாங்கள் வந்து என்ட்ரன்ஸில் நிற்கிறோம். திருக்கோணேஸ்வரத்துக்குள்ளே வந்து நாங்கள் வா வாகனத்தை உள்ளுக்க கொண்டு போக முடியாது. ஸோ அதனால் வந்து இந்த வெஹிக்கிள் பார்க்கிங் இருக்குது. அந்த வெஹிக்கிள் பார்க்கில் வந்து எங்களோட வெஹிக்கிளை நாங்கள் பார்க் பண்ணிக்கிறோம். ஸோ இங்கே பாருங்கள், இதுதான் வெஹிக்கிள் பார்க். அதுக்குரிய வசதிகள் எல்லாமே செஞ்சு வச்சிருக்கிறாங்க. இங்கே வந்து நாங்கள் வாகனத்தை வச்சுட்டு தான் நாங்கள் வந்து உள்ளுக்குள்ளே நடந்து போகணும். ஏன்னா இப்போ நாங்கள் வந்து என்ட்ரன்ஸுக்குள்ளே உள்ளாகிட்டோம். இப்போ நாங்கள் வந்து அந்த போகிற வழியில் போய்கிட்டு இருக்கிறோம். பின்னுக்கு பாருங்கள், நிறைய மக்கள் வந்து இதை பார்வையிட வந்திருக்கிறாங்க. நிறைய ஊரில் இருந்து இங்கே வருவாங்க டூரிஸ்ட். அடுத்தது வந்து உள்நாட்டு மக்கள் கூட வேறு வேறு ஊரில் இருந்து வருவாங்க. ஸோ இப்போ நான் அந்த இடத்துக்கு போயிட்டு எல்லாத்தையும் டீட்டெயில்ஸாக பார்ப்போம், சரியா? நாங்கள் போகிற வழிகள்லேயே நிறைய கடைகள், ரெண்டு சைட்லேயும் நிறைய கடைகள், சிறுவருக்குரிய ச பொருட்கள், அடுத்தது எங்களுக்கு தேவையான எல்லா ஐட்டம்ஸ்களும் நாங்கள் இங்கே பெற்றுக்கொள்ள முடியும். இங்கே பாருங்கள், ரெண்டு சைட்லேயும் வந்து கடைகள், நிறைய இந்த கார்ட்டூன்ஸ், இந்த கிராஃபிக்ஸ் எல்லாம் வரைஞ்சி வச்சிருக்கிறாங்க. இங்கே பாருங்கள், நிறைய ஐட்டம்ஸ்கள் இங்கே வந்து அவைலபிளில் இருக்குது. மழையாக இருக்கிறதால நிறைய கடைகள் வந்து க்ளோஸ் பண்ணப்பட்டிருக்குது. இல்லாட்டி எல்லா கடையும் ஓப்பனில் தான் இருக்கும். இப்போ நாங்கள் இந்த வழியாக இந்த வழியாக தான் நாங்கள் இப்போ உள்ளே செல்ல போகிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் உள்ளுக்க வந்துட்டோம். நாங்கள் உள்ளுக்க கோயிலுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வந்து நாங்கள் எங்களோட ஷூஸ்லாம் வந்து ரிமூவ் பண்ணணும். அதை நாங்கள் வைக்கிறதுக்கு சேஃபான இடமே செஞ்சு வச்சுக்கிறாங்க. நாங்கள் இதில் ஷூவெல்லாம் வச்சுட்டு நாங்கள் ஆ ஒன்றுக்குள்ளே ஆ ஆ ஓகே, இப்போ நாங்கள் உள்ளுக்குள்ளே போவோம். ஓகே மக்களே பாருங்கள், நாங்கள் இப்போ வந்து இந்த கோயிலுக்குள்ளே வந்துட்டோம். இந்த இதுதான் இந்த கோணேஸ்வர கோயில். இந்த கோணேஸ்வர கோயிலுடைய அமைப்பு வந்து ஃபர்ஸ்ட்டுக்கு இப்படி தான் இருக்கும் பாருங்கள். இந்த கோயிலுடைய சிறப்பம்சம் என்னன்னு சொன்னால், இது வந்து மூணு பக்கங்களாலும் கடல்களால் சூழப்பட்டு மலை உச்சியில் இந்த கோயில் இருக்குது. அதான் இந்த கோயிலினுடைய ஸ்பெஷல். அடுத்தது வந்து இது பல ஆயிரம் வருடக்கணக்காக வந்து இந்த கோயில் இடத்துல அமைஞ்சிருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இது இராவணன் வெட்டு. இராவணன் வெட்டுன்னு சொன்னால் இராவணன் வந்து இந்த மலையை பிளந்து வந்த இடைவெளி தான் இது. நாங்கள் ஃபர்ஸ்ட்டுக்கு வந்த உடனே நாங்கள் இந்த ஏரியாவில் இருக்கிறோம். இந்த வியூவை கொஞ்சம் காட்டுங்க. இதுதான் இராவணன் வந்து வெட்டு போட்டு பிளந்து வச்சிருக்கிறார். இந்த வியூவை பாருங்க. பாருங்க மக்களே, பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்த உடனே ஃபர்ஸ்ட்டுக்கு வந்து சிவபெருமானுடைய சிலை இருக்குது. இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு சொல்லி நான் கிட்ட எடுத்து கிட்ட எடுத்து காட்டுறேன். அதை ஒருக்கா பாருங்க. மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு சிலை. இந்த சிலை வந்து நாங்கள் வந்து உள்ளுக்குள்ள வந்த உடனே இந்த சிலை தான் வந்து முன்னுக்கு இருக்கும். இந்த கோயிலினுடைய அமைப்பை பாருங்க.
இடம். அது என்ன இடம்? ம் இங்கே கீழே டவுனில் வந்து சின்ன சின்ன சிலைகள் இருக்குது, அதையும் போய் பார்க்கலாம் வாங்க. இங்கே ஒரு சிலை இருக்குது, எனக்கு இதில் பேர் தெரியாது, அதை ஒருக்கா காட்டுங்க. அந்த எனக்கு அதில் விளப்பம் பெருசாக தெரியாது. ஓகே, இப்போ நாங்கள் டவுன் ஆகி போயிட்டுருக்கிறோம். இந்த இடமெல்லாமே நல்லா செஞ்சு வச்சுக்கிறாங்க. இங்கே கடல், இங்கே சைட்டில் வந்து கடல். நாங்கள் மிகவும் உயரமான இடத்துல இருக்கிறோம். கீழே எவ்வளோ ஆழம் என்ன
இப்போ நாங்கள் மலை உச்சியில் கோவிலிருந்து தான் இந்த வியூவை பார்க்குறோம். பாருங்கள் எவ்வளோ ஆழமான கடல் என்று சொல்லி மிகவும் உயரத்திலிருந்து தான் நான் இதை உங்களுக்கு காட்டுறேன். போட் ரைட்டில் போக விரும்புகிறவங்க இங்கே வந்து போகலாம்.
தெரியுமா? இதுக்குள்ள நிறைய சிலைகள் இருக்குது கீழே, தெரியுமா? ஆ சரி, இது மிகவும் ஆழமான கடல். இந்த கடலில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்குள்ளே வந்து நிறைய அபூர்வமான சில விஷயங்கள் வந்து இதுக்குள்ளே இருக்குது. நிறை நிறைய பேருக்கு வந்து இதுக்குள்ளே இருக்கிற ரகசியங்கள் வந்து இன்னும் தெரியாமல் இருக்குது. ஒரு சிலருக்கு மட்டுமே இதுக்குள்ளே இருக்கிற ரகசியங்கள் தெரியும். ஸோ அதை பற்றி நீங்கள் உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்ததுன்னு சொன்னால் அதை பற்றி நீங்கள் ஆராயிறதுக்கு, ஸோ அதை சம்மந்தப்பட்ட சிலர்கிட்ட வந்து நீங்கள் அதை பற்றி விசாரித்து அதை நீங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம்.
இந்த மரத்தில் வந்து நிறைய இந்த வீடு மாதிரி அந்த தொட்டில் மாதிரி எல்லாம் கட்டி வச்சுக்கிறாங்க. நான் நினைக்கிறேன் வந்து இது அநேகமாக அந்த பிள்ளை இல்லாதவங்க அந்த மாதிரி வரம் கேட்டு அந்த நேர்த்திக்கடன் அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். எனக்கு அதில் டீட்டெயில்ஸ் வந்து பெருசாக தெரியாது, பட் இருந்தும் நான் எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன். ஆ ஓ ஏதோ ஒரு நேத்தி இருக்கும், நான் அப்படி தான் நினச்சேன். ஆனால் இதில் இந்த ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து எனக்கு தெரியாது. ஓகே, இது கோயிலினுடைய முன்முகப்பு இப்படித்தான். நாங்கள் குகைக்குள்ளே இருந்து இப்போ நாங்கள் கோயிலுக்கு முன்னாடி வந்து நின்று இந்த வியூவை காட்டுறேன். சரியான மழை பெய்யுது, எங்களுக்கு அங்கே போய்க்குள்ள இல்லாமல் இருக்குது. நாங்கள் வந்த நேரம் பார்த்து சரியான மழை பெய்யுது. நான் இப்போ கொஞ்சம் முன்னாடி வந்து அங்கே இருந்து நான் இங்கால காட்டியிருந்தேன். இது கோயிலுன்னு கோயிலினுடைய முன்முகப்பு. இப்போ இங்கேருந்து அந்த குகையை காட்டுறேன். இது வந்து கல் மலை மாதிரி இருக்குது, ஆனால் இது கல் மலை இல்லை. இதுக்குள்ளே வந்து குகை, நிறைய சிலைகள் இருக்குது இதுக்குள்ள. மழை பெய்யுது, நாங்கள் அங்கால பக்கம் போய்க்கல இல்லாமல் நிற்கிறோம். எவ்வளோ பெரிய ஆலமரம் வந்து பாருங்க. மரத்துக்கு கீழே மான் ரெண்டு மூணு நிற்கிது. ஆனால் மான் நிற்கிற ஏரியா தான் இது. ஆனால் இவ்விடத்துல வந்து மூன்று மான் தான் நிற்கிது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் நாங்கள் அங்கிருந்து வார வழிபாடு. இதை நான் இங்கே கோணேஸ்வர கோயிலை பார்த்து முடிச்சுட்டு இந்த வழியால் இப்போ நான் போயிட்டு இருக்கிறேன். வரும்போது எனக்கு இந்த இடத்த எடுத்து காட்ட முடியலன்னு சொன்னால் அதிகமான மழை பெஞ்சதால வியூ விளங்காமல் போயிட்டு. ஸோ இப்போ நாங்கள் கோயிலை நாங்கள் சுற்றி பார்த்துட்டு இப்போ நாங்கள் போகிறோம். போகிற வழியில் இந்த வியூவை காட்டுறேன். இந்த இதுக்குள்ளே தான் வந்து நிறைய முக்கியமான டிபார்ட்மெண்ட் எல்லாம் வந்து இதுக்குள்ளதான் இருக்குது. இங்கால வந்து நேவி, நேவி தானே இங்கே? ஓ நேவி. இதுதான் போற வழிபாடு. வழிபாட்டை பார்த்துக்கொள்ளுங்க. நான் வரக்கிலே எடுத்திருக்கணும். என்னது இதுதான்? ஒல்லாந்தர் கோட்டை. இந்த கோட்டை தான் நாங்கள் எங்களை அவுட்ல இருந்து இந்த கோட்டைக்குள்ளால வந்து தான் நாங்கள் இந்த கோணேஸ்வரர் கோயிலுக்கு வரணும். இதுதான் உள்ள அந்த கோட்டை பாருங்க. இந்த கோட்டை இங்கால சைட்லையும் இங்கால சைட்லையும் அங்க நீட்டுக்கும் பெரிய இடமே இருக்குது. இந்த கோட்டைக்குள்ள நாங்கள் போய் பார்க்க இல்லை. இங்கால வந்து நான் அவுட்டுக்கு வந்துட்டோம். இப்போ இது வந்து பீச், திருகோணமலை பீச். இது தான். நான் இதை நான் ஏற்கனவே நான் உங்களுக்கு போட்டு காட்டியிருக்கிறேன் வீடியோவில். இதுதான் வந்து ஒல்லாந்தர் கோட்டை பாருங்க. திருகோணமலையில் இருக்கிற ஒல்லாந்தர் கோட்டை. ஓகே, இப்படியே போயிட்டு இருந்தோம்னு சொன்னா இங்கால வந்து டவுனுக்கு போற வழிபாடு தான். இங்காலையும் டவுனுக்கு போகலாம். சரி, ஓகே, இந்த வீடியோவை நான் முடிக்கலாம்னு நினைக்கிறேன். எங்களுக்கு சப்போர்ட் தந்து இந்த வீடியோ பார்த்துருந்தவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னு சொன்னால் தயவு செய்து மறக்காம தமிழ் பேர்லன் என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. Okay, bye.